பல வேலைகளுக்கிடையே தன்னை முன்னிறுத்தி தாய்க்குலத்திற்கு பெருமை சேர்ப்பவர். தமிழ்நாட்டின் மார்க்கோபோலோ, சிண்ட்ரெல்லாவும் இன்னும் சில சிறுகதைகளும், கண்ணாடி கோடாரி ஆகிய மொழிபெயர்ப்பு நூல்களும், சில பெண்கள் சில அதிர்வுகள் என்ற கட்டுரை தொகுப்பும், மொஹிமியாவின் ஒரு அவதூறு என்ற புத்தகமும், யாமத்தின் மூன்றாம் கண் என்ற தனது முதல் சிறுகதை தொகுப்பும் சந்தியா பதிப்பகம் மூலம் சமீபத்தில் வெளியிட்டவர். சுற்றுமுற்றும் எத்தனை பேர் இருந்தாலும் தெரியாத முகங்களுடன் என்ன பேசுவது? அலைபேசியில் நிறைய எண்கள் இருந்தாலும் தனிமையில் காத்திருக்கும் சாயங்கால பொழுதுகளில் தெரிந்தவர் முன் என்ன பேசுவது என்ற கவிதை எழுதியவர். மேடம், அங்கே பேசவில்லை என்றாலும் பரவாயில்ல, இங்கே நிறையா பேசுங்க. பேசுறதுக்கு நீங்கள் கேட்கறதுக்கு நாங்கள் காத்திருக்கோம். வாங்க.
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு மேடையில் பேசி அதிகம் பழக்கமே இல்லை, அதிகம் இல்லை, பழக்கமே இல்லை. அதனால் நல்ல வேளை கை கால்லாம் நடுங்கினா கூட அதை மறைக்கிறதுக்கு வந்து இந்த தடுப்பு போட்டு வச்சுருக்காங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது, யாருக்கும் தெரியாது இல்லை. அதனால் தோற்றத்தை பார்த்து மேக்கப்பை பார்த்து ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. நல்ல வேளை அந்த கதவும் சாத்தியிருக்கு, யாரும் எழுந்து வெளியிலும் ஓட முடியாது. வெளியில காய்கறி கடை பக்கத்துல எதுவும் இல்லை, பார்த்துட்டு தான் வந்தேன். முட்டையோ தக்காளியோ எடுத்து அடிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. அதனால கொஞ்சம் தைரியமா பேசுறேன். மேடை பேச்சில் பழக்கம் இல்லைனாலும் எனக்கு புது மனுஷங்க முன்னாடி பேசி அது பதட்டம் பயம்லாம் இருந்தாலும் சக மனிதர்கள் மீதே வந்து எனக்கு நம்பிக்கை ரொம்ப அதிகம். அந்த சக மனிதர்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான் என்னை இவ்வளோ தூரம் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கு. சக மனிதர்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான் என்னை அதில் பாதாளத்துக்கும் தள்ளியிருக்கு. நம்பிக்கை தான் என்னோட ப்ளஸ்ஸும் நம்பிக்கை தான் என்னோட மைனஸுமே. பக்கத்தில் நடராஜர் சார் வேற இருக்காரு, அவர் தான் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் வந்து ஆடலுக்கு பேர் போனவர் மாதிரி நம்ம நடராஜர் சார் வந்து எழுத்துல பேச்சில் நையாண்டி செய்யறதுல சகலத்துலேயும் வந்து பேர் போனவர். அதனால் நான் எங்கே தவறினாலும் எனக்கு வந்து அவர் கை கொடுத்து காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையில் அவர் மிரட்டியே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்கள உங்களெல்லாம் பார்த்தாலும் ரொம்ப நல்லவங்களா தெரியுறீங்க. அதனால் நான் எப்படி பேசினாலும் என்கரேஜ்மெண்ட்காக நான் இப்படி கையை எப்படி சொன்னா கை தட்டணும், இந்த கையை பண்ணாக்க சிரிக்கணும். அந்த சைன் லாங்குவேஜை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி பண்ணிடுவீங்கன்னு நம்புறேன் நான். எனக்காக இல்லைனாலும் நம்ம சவுந்தர் சாருக்காக பண்ண மாட்டீங்களா? ஏன்னா அவரோட கதை தானே நான் பேச வந்திருக்கேன். Thank you. இந்த கை தூக்கணும்னா கை தட்டிட்டீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப பிரில்லியன்ட், நீங்களாம் டக்குன்னு பிடிச்சிக்கிட்டீங்க. சரி, இப்போ என்னோட புராணத்தை விட்டுட்டு நம்ம சாரோட கதைக்குள்ள வரலாம். முதல்லயே சார் வந்து சொல்லிட்டார், சவுந்தர் சார் சொல்லிட்டாரு, என்னோட கதைகள்லாம் வந்து ஹாப்பிலி லிவ் ஃபார் எவர் மாதிரி தேவதை கதைகள் கிடையாது. சமூகத்துல நடக்கிற அவலங்களையும் மனிதர்களுக்குள்ள இருக்கிற விகார முகங்களையும் நான் வந்து எடுத்து வைக்க போறேன் இந்த கதைகள்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரிதான் செஞ்சிருக்காரு, சும்மா இல்ல, நல்லா வச்சு செஞ்சிருக்காரு. ஒரு ஒரு கதைகளையும் நான் நட இந்த காலத்துல நடக்கிற எல்லா அவலங்களையும் முகத்துல அரையிற மாதிரி சொல்லி நல்லா ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு கதையிலும் ஒரு பஞ்ச் வச்சு செஞ்சிருக்காரு. ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக காம்ப்ளிகேட் பண்ணிக்காம சமூகத்தில் நடக்கிற அவலங்களை வந்து நம்மளுக்கு படிக்கிறவங்களுக்கு டக்குன்னு புரியிற மாதிரியும் முகத்தில் அரையிற மாதிரியுமே நல்லா சொல்லிட்டு போயிருக்காரு.
ஒரு ஒரு கதைக்கு அடுத்து போயிட்டே இருக்காரு. நான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிற கதை வந்து என்ன ரொம்ப பாதிச்ச, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஏன்னா எனக்கு உளவியல் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து அந்த சம்பந்தமான கதைகளையாக கொஞ்சம் தேர்ந்தெடுத்து பேசலான்னு தான் நான் எடுத்தேன். சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபின்னு ஒரு கதை. ஃபர்ஸ்ட் தலைப்பை பார்த்துட்டு நான் என்ன நினச்சேன், சரி ஏதோ ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட கதை போல இருக்காது, அதில் நடக்கிற ஊழலையோ இல்லை அதில் நடக்கிற அந்த பார்ஷியாலிட்டி பற்றியோ சொல்ல போறாரு அப்படின்னு நினச்சிட்டு ஃபர்ஸ்ட்டு நினச்சேன். ஆனால் டோட்டலாக வேற விதமாக இருந்தது கதை. வந்து வேற தளத்துக்கு இழுத்துட்டு போயிடுச்சு இந்த கதை. அது படித்ததுமே எனக்கு ஆஹா இப்படி எழுதியிருக்காரே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி நடந்தும் இருக்கு. இப்படியும் நடக்குமா நினப்பு வரும்போதே இப்படிதான் நடந்துட்டு இருக்குன்னு தெளிவாக நம்மளுக்கு நடப்பு எடுத்து சொல்றாரு இந்த கதையில. பொதுவாக வந்து ஐம்பது வயசுக்கு கடந்து கொண்டு இருக்கிற நிறைய ஆண்களுக்கு வந்து மிடில் ஏஜ் கிரைசிஸ்ன்னு ஏற்படுறது உளவியல் உண்மை. இந்த நிறைய பேர் கடந்து வந்திருப்பாங்க. அதுல வந்து சந்தர்ப்பத்தை தானா தேடி போய் மாட்டிக்கிறவங்க ஒரு விதம், தானா தேடி வரதே நாம ஏன் உபயோகப்படுத்திக்க கூடாதுன்னு விழுறவங்க ஒரு பக்கம், பிளான் பண்ணி ஒரு தேர்ட் பர்சன் மூலமா சிக்க வைக்கப்படுறது ஒரு ரகம். இதுல எது வேணாலும் வரட்டும், நான் நேர்மையா லைஃப்பை ஒழுக்கமா கடந்து போவேன்னு இருக்கோம் புண்ணியம் செஞ்சவங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப பர்சன்டேஜ் கம்மி. இந்த கதையில வர்ற அறுபது வயசு ஆர்சிபிங்கிறவரு பாவம் தானா தேடி போய் வலையில விழுந்துடுறாரு. தாங்கிட்ட வேலை பார்த்து இப்போ முதலாளியா இருக்கிற சிஎஸ்கே அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட தன்னோட பிஸ்னஸ்ல ஏற்பட்ட நஷ்டத்துக்காக தனக்கு வந்து அக்கௌண்ட் சரியில்லை, எனக்கு அக்கௌண்டன்ட்டுக்கு ஆள் கொடு, நல்ல ஆளா எனக்கு வேணும் அப்படின்னு அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் வேணும்னு கேட்க போய் அவரையே கணக்கு பண்றதுக்கு ஒரு கேரளத்து பையங்களையே பிடிச்சிட்டு வந்துடுறாரு. அவளும் தன்னோட திறமையை எல்லா விதத்துலையும் காட்டி ஒரு பீரியடுக்கு அப்புறம் அவரை தான் வலையில விழ வச்சு அந்த கம்பெனியே தான் பேருக்கு மாத்திக்கிறா. அவங்களுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டே இருக்கு. மெல்ல மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமா ஆக்குப்பை பண்ணி குடும்பத்துல இருந்து அவரை பிரிச்சுட்டு கம்பெனியில நிறைய டேக் ஓவர் பண்ணி இவர் சொல்ற இவர் சொல்றதுக்கெல்லாம் அவர் ஆடி எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி மாத்திக்கிட்டு கம்பெனியும் தான் பேர்ல ஷேர்ஸ் எல்லாம் தான் பேர்ல மாத்திக்கிட்டு திடீர்னு ஒரு நாள் ஆர்சிபி வந்து அவளோட சந்தோஷமா இருக்கும்போது ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுறாரு. ஏன்னா அவரோட வயசு அறுபது. அவரோட மரணத்துக்கு அப்புறம் அந்த அவரோட மனைவிக்கோ மகள்களுக்கோ அந்த கம்பெனியில எந்த ஷேரும் கிடையாது, உரிமையும் கிடையாது அப்படின்னு சும்மா ஒரு பிச்சை காசை தூக்கி போட்டுட்டு பெருந்தன்மையா நீங்க வந்து எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏமாத்திடுறான் அந்த பொண்ணு. அந்த அறுபது வயசு ஆர்சிபிக்கும் தன் மகள் வயசுல இருக்கிற பொண்ணுகிட்ட தப்பா பழகுறோமேன்னு குற்ற உணர்வு இல்லை. அப்பா வயசுல இருக்காரே நம்ம இவரை பணத்துக்காக தப்பா உபயோகிக்கப்படுத்திக்கிறோமேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் அந்த குற்ற உணர்வு இல்லை. அதுவும் கல்யாணம் ஆகி கணவன் இருக்கும் ஒரு பெண் வேற அவ. இங்க தப்பு செஞ்சவங்க எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்துடுறாங்க. ஆர்சிபியும் சரி அந்த பொண்ணும் சரி எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. இவங்களால உபயோகப்படுத்திக்க பணத்தை கொடுக்குற சிஎஸ்கேவும் அவரும் வந்து கமிஷன் வாங்கிட்டு இந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டு சந்தோஷமா இருக்காரு. ஆனா இந்த தக்கு தப்புக்கெல்லாம் விக்டிமைஸ் ஆகிறது யாரு? ஆர்சிபியோட ஒய்ஃபும் அவங்களோட மகள்களும் தான். இந்த நிலைமைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க எப்படி காரணமாவாங்க? அவங்களும் ஒரு காரணம். எப்படின்னு கேக்குறீங்களா?
தான் அப்பா பார்த்துப்பாரு, தன் கணவன் தன்னை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற அதீத நம்பிக்கையில திருமணத்துல எந்த பங்குமே வகிக்காம எந்த பொறுப்பையும் எடுத்துக்காம ஃபுல்லா அவர்கிட்டயே கொடுத்துட்டு அவர் என்ன பண்றாரு ஏது பண்றாரு கூட பார்க்காம இருந்துட்டாங்க இல்லையா மகள்களும் தான் அந்த ஒய்ஃபும். அவங்களும் இதுக்கு ஒரு காரணமாயிடுறீங்க. லைஃப்ல வந்து ரொம்ப அதீதமான அன்பும் அதீதமான நம்பிக்கையுமே நம்மளை வந்து ரொம்ப ஆழமான படுகொலியில சில நேரங்கள்ல தள்ளிடும், நம்ம எதிர்பார்க்காத இடத்துல தள்ளி விட்டுடும். அந்த கேட்டகரியில வந்துட்டாங்க இந்த ஆர்சிபியோட ஒய்ஃபும் மகள்களும். பல நேரங்கள்ல வந்து நமக்கு எதிராக அது வேலை செஞ்சிடுது. ஆண்களுக்கு ஏற்படுற தடுமாற்றம், புதுசா கிடைக்கிற உறவுலையும் அது தருகிற இன்பத்திலையும் இருக்க குஷி வந்து அவங்கள மட்டும் இல்லை குடும்பத்தையே ரொம்ப சதைச்சு போயிடுறது. பாதிப்பு தெரிய வரும்போது அவங்க இந்த ஆர்சிபி மாதிரி ஒன்று இறந்து போயிருப்பாங்க, இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, நிலைமை கைமீறி போய் அவரும் அந்த ஏமாற்றத்துல தள்ளப்பட்டு அவரும் அதை அதில் பாலத்துல விழுந்துருவார். தப்பு பண்ணினவங்களுக்கு தண்டனை சரி, தப்பு பண்ணாத குடும்பத்தாருக்கு எதுக்கு தண்டனை? இந்த தண்டனைன்னு சொல்றது அவங்களுக்கு ஏற்பட்ட பண நஷ்டம் மட்டுமா, அவங்களுக்கு ஏற்பட்ட மன கஷ்டம், அவங்களுக்கு ஏற்பட்ட ட்ரஸ்ட் இஷ்யூஸ், சக ஆண்களை இதே போல நினைச்சு பயப்படும் மகளோட நிலைமை, உன்னையே நம்பி வந்தேனே இந்த வயசுக்கு அப்புறம் இப்படி சறுக்கிட்டேன்னு உடைஞ்சு போற மனைவிக்கு ஏற்படும் அதிர்ச்சி, பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், இதெல்லாமே இருக்கு இல்லையா? ஏன்னா ஆர்சிபிக்கு அறுபது வயசுன்னா அவங்களுக்கு எப்படியும் கல்யாணம் ஆகி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும் இல்லையா? இது எல்லாமே நீண்ட காலத்துக்கு அவங்களுக்கு ஆறாத ரணமா இருக்கும். இது மறைய அவங்க நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கும். இத்தனை உளவியல் கஷ்டத்தையும் சார் வந்து ஒரு அழகான ஒரு வரியில சொல்லிட்டு போயிட்டார். அவரது இச்சைக்கு அவள் ஆடினாள், அவளது இசைக்கு அவர் ஆடினார்னு. ரொம்ப அழகா இருந்தது. இதுல வந்து கொச்சையா அவர் எதுவும் கொச்சப்படுத்தல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது, என்ன பேசினாங்க, என்ன மாதிரி போனாங்க, எப்படி இருந்தாங்கன்றது எந்த கொச்சையான வார்த்தைகளுமே அதுல இல்லை. ரொம்ப அழகா டீசெண்டா இத்தனை உளவியல் கஷ்டத்தையும் அவர் வந்து நாலே வரியில அந்த கதையில அவர் இதுல சொல்லிட்டு போயிட்டார் அழகா. எனக்கு இது ரொம்ப பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்த கதை. நல்லா சொல்லியிருந்தீங்க சார், thank you. அடுத்து எனக்கு இதே ரீதியில், அதாவது ஒரு குடும்பத்தை சார்ந்த பிரச்சனைகளான கதையாவே இந்த மூணு கதையுமே நான் பார்க்குறேன். உலகமடா நீ எனக்குன்னு ஒரு கதை எழுதியிருந்தார். இது எமோஷ்னல் ட்ராமா கொடுக்கறதுல ஆம்பளைக்கு இப்போ ச சளைச்சவங்க இல்லை பெண்கள்ங்கிறதுல சம உரிமை கொடுத்துருக்காரு. நான் வந்து ஆண்களை மட்டுமே குத்தம் சொல்லலை, பெண்களும் இதில் அடங்கியிருக்காங்க. அதனால இது இதுலேயும் சம உரிமை கொடுத்துருக்காரு. இந்த ஆட்டிடியூட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஆண் தப்பு பண்ணினா அவனோட போயிடும், ஆனா ஒரு பெண் தப்பு பண்ணினா ஒரு தலைமுறையே பாதிக்கும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இதுல உடன்பாடு இருக்கவங்க எல்லாருக்குமே. ஒரு ஆண் தப்பு பண்ணினா அவனோட போயிடும், ஆனா ஒரு த பெண் தப்பு பண்ணா அவளோட குடும்பம் மட்டும் இல்லாம அந்த தலைமுறையே பாதிக்கப்படும்னு இருக்கு இல்லையா? ஆனா எனக்கு இல்லைங்க, எனக்கு இல்லை. ஏன்னா எமோஷன்ஸ் அண்ட் ட்ராமா இதுக்கெல்லாம் ஏதுங்க ஜெண்டர் பேதம்? ஆண் பெண் பார்த்தா வந்து ட்ராமா வருது, மனசு கஷ்டம் வருது, அதிர்ச்சி வருது, இல்லை இல்லையா? ஆண் பெண் பேதமும் கிடையாது, வயசு பேதமும் கிடையாது.
பாதிக்கப்படுற தப்பு செய்யறவங்களால பாதிக்கப்படுற தப்பே செய்யாதவங்க உணர்வுகளுக்கும் அவங்க அண்டர்கோ பண்ற ட்ராமாவுக்கும் ஆண் பெண் பேதம்லாம் கிடையாது. குழந்தைகள்னு எந்த விஷய வித்தியாசமும் கிடையாது. அந்த நிலை வந்து எல்லோருக்கும் மிக கடினமான நிலை தான் அது கடந்து வரும்போது. இவரோட உலகமடா நீ எனக்கு கதையில தன் கணவனையும் குழந்தையா இருக்கிற மகனையும் விட்டுட்டு இன்னொருத்தரோட ஓடி போயிடுறாங்க மனைவி. மனைவி போனதுல வருத்தமும் கோபமும் இருந்தாலும் தன்னை நம்பி இருக்கான் கை குழந்தை மகன், ஒரு ரெண்டு வயசு பையனா இருக்கலாம் அவன், அவனை நிராதரவு விட்டுட்டு எங்க போ நின்னுடக்கூடாது, நம்ம அவன் மேல கோச்சிக்கிட்டு அவளை கொன்னுடுறதோ இல்லைன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவளை அசிங்கப்படுத்துறதோ எல்லாம் பண்ணினா அந்த குழந்தை பாதிக்கப்படுவான். அப்புறம் அந்த குழந்தைக்கு யார் பொறுப்பு? நம்ம தான் பொறுப்பு இருந்தா ஒய்ஃபு தான் ஒரு தாயா இல்லாம போயிட்டா நம்மளாவது ஒரு தகப்பன் ஸ்தானத்துல அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தா உணர்வுகளை எல்லாம் அடக்கிக்கிட்டோ இல்லை மாத்திக்கிட்டோ விட்டுட்டு போன மனைவி எந்த விதத்துலையும் தண்டிக்காம மன்னிச்சு அதை கொஞ்சம் மறக்க முயற்சித்து தன்னோட மகனை தாயுமானவனா அந்த ப அப்பா வளர்க்குறார், பாலுங்கிற தகப்பன் வளர்க்குறார். அவரோட ஒரே குறை வந்து முப்பத்தி மூணு வயசாகியும் தன்னோட மகன் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறானே தான். அவர் நல்லா வேலை செஞ்சு பையனை படிக்க வச்சு அவனை ஒரு நல்ல வேலையில உட்கார வச்சு தான் ரிட்டையர் ஆகி அந்த ரிட்டையர்மெண்ட் அந்த பிரிவு உபச்சார விழா முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வராரு. நிறைவா இருக்கு வாழ்க்கை, நம்மளால முடிஞ்சதை நிறைவா செஞ்சுட்டோம், சந்தோஷமா எல்லாத்தையும் பண்ணிட்டோம், வேலையும் செஞ்சு ரிட்டையர்மெண்ட்டும் ஆயிட்டோம். இப்போ அடுத்து என்ன அப்படி யோசிக்கும் போது பையன் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கானே, அப்போ அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பேரம்பேத்தியை பார்த்தா இன்னும் நம்ம லைஃப் நிறைவா மாறிடுமே, ஆனாலும் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஆசையில வந்து இன்னைக்கு எப்படியும் அவங்ககிட்ட பேசி ஒரு முடிவு எடுத்துருவோம், அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நம்ம வந்து சொல்லலாம், அட்வைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஆசையோட நைட்டு வீட்டுக்கு வராரு. அப்பாவுக்கும் பையனுக்கும் கான்வர்சேஷன் நடக்குது. அப்போ சொல்கிறான், எப்போ எல்லாம் முடிச்சிட்டேன்ப்பா, நீ வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கியே, ஏன் இந்த மாதிரி கல்யாணம் பண்ண டிலே பண்ணிகிட்டே இருக்க, உனக்கேற்ற ஒரு பொண்ணாக நான் பார்க்குறேன், இல்லை நீயே லவ் பண்ணாலும் சொல்லு, எந்த பொண்ணையா லவ் பண்ணால் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்கிறான், இல்லைப்பா நான் வந்து கல்யாணத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, கல் நான் வந்து நீங்கள் என்னை அழகாக அப்பாவுக்கும் அம்மாவும் சேர்த்து என்னை பார்த்துக்கிட்டீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், எனக்கு நீங்கள் இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பார்த்துக்குறோம். ஆனால் நான் கல்யாணம் பண்ணிட்டு மூணாவதாக ஒருத்தையை கூட்டிகிட்டு வந்தா அவள் வந்து என்னை மாதிரி உங்களை பார்த்துக்க மாட்டாப்பா, அவள் வந்து நம்மள ரெண்டு பேருக்குள்ள ஒரு உறவு சிக்கலை உண்டு பண்ணிட்டாலோ இல்லை நல்லா பார்த்துக்காம உங்களை இன்சல்ட் பண்ணிட்டாலோ எனக்கு கஷ்டமா இருக்கும். அதையும் தாண்டி அவள் அம்மா மாதிரி ஓடி போயிட்டா யாரோடையாது அப்படின்னு நிறுத்துறான். அவர் ஷாக் ஆறாரு. என்னால் பொறுமை இல்லைப்பா, எனக்கு எனக்கு உங்கள் அளவுக்கு பொறுமை கிடையாது, ஒன்று நான் அவளை கொன்னுடுவேன், இல்லைன்னா நான் செத்துருவேன், அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறான். அதை கேட்டு அந்த தகப்பன் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு, ஷாக் ஆயிடுறாரு. நம்ம வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் நம்ம பையனை பாதிச்சிருக்கா, நம்ம ஒய்ஃப் விட்டுட்டு போனது வந்து குழந்தைய இவ்வளோ பாதிச்சிருக்கா, அவன் கல்யாணத்துக்கே அவனோட வாழ்க்கையோட சந்தோஷத்தையே இதுக்காக அழிச்சுக்கிறானே, என்னடா பண்றதுன்னு தெரியாம அவர் என்ன பண்றாரு, ரொம்ப வருத்தத்தோட தா ரூம்குள்ள போய் அப்படியே தள்ளாடிட்டே போய் படுத்துடுறாரு. மறுநாள் காத்தால ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த தகப்பனோட உயிர் பிரிஞ்சு போயிருக்கு. இவன் அப்பான்னு தேடி வரான், ரூம்குள்ள போறான், ரொம்ப நேரம் ஆகி அப்பா எந்திரிக்கலையே என்னடான்னு பாக்குறான். ஆனா அவர் பக்கத்துல எழுப்புறான், அவர் இறந்து போயிருக்காரு.
அவரோட லெட்டர் படிக்கிறான். அந்த லெட்டரை படிக்கும்போது அவனுக்கு அந்த லெட்டர் தான் அந்த கதையோட ஹைலைட்டு. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, மகனுக்கு வந்து எல்லா தகப்பனுக்கும் தான் மகன் தான் உலகம், எல்லா பெற்றோர்களுக்கே வச்சுக்கலாம், தான் குழந்தைகள் தான் நம்ம உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்கோம் நிறைய பேர் இல்லையா. ஆனா ஒரு த ஒரு மகனுக்கு வந்து த தகப்பன் பெற்றோர்கள் மட்டுமே உலகம் கிடையாதுடா, இதை தாண்டின உலகமும் இருக்கு. நீ வந்து சின்ன வயசுல நடந்த ஒரு விஷயத்தை இன்னும் வச்சுக்கிட்டு பாதிச்சு கல்யாணமே வேண்டான்னு வச்சிருக்க, என்னால உன்னோட சந்தோஷம் பாதிக்கப்படுறதுன்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. நான் அவளை அன்னைக்கே மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன். ஏன்னா நான் உன்னை வளர்க்கணுங்கிற ஒரு அந்த கடமையை எடுத்துக்கிட்டேன், அதனால நான் அது பண்ணல. திருப்பி திருப்பி கலங்கப்பட்டவளை வந்து மறுபடியும் மறுபடியும் அதை பேசி அவளை பத்தி திட்டி நான் வந்து கலங்கப்படுத்த விரும்பல. நீ சந்தோஷமா உனக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு வாழு, அம்மாவை நினைச்சிட்டு இருக்காத. இப்ப நான் வந்து உனக்கு தடக்கல்லா இருக்கேன் போல இருக்கு, நான் இருக்கிற வரைக்கும் நீ வந்து உன் வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க மாட்ட, அதனால நான் உன்னை விட்டு போறேன். நீ உனக்கான வாழ்க்கையை அமைச்சிட்டு உனக்கான சரியான பொண்ணை தேர்ந்தெடுத்து அவளோட சேர்ந்து நம்பிக்கையோட வாழு, எல்லா பெண்களும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்னு எழுதி முடிச்சுட்டு செத்து போயிருக்காரு. எவ்வளோ சரியான வார்த்தை அது. நடந்தது நடந்து போச்சு, அதையே நினைச்சு மருகிக்கிட்டு இருக்கிறதுல என்ன யூஸ் இல்லையா? மனித மனம் எப்பவுமே வந்து பழசை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இப்ப நடக்கிற ப்ரெசன்ட்டையும் ஃபியூச்சரையும் கெடுத்துரும். இன்னும் சரியா சொல்லணும்னா நம்மளுக்கு கெடுதல் செஞ்சவங்க, துரோகம் பண்ணினவங்களை நினைச்சு நினைச்சு நமக்கு நல்லதை செஞ்சு நம்ம கூட நின்னவங்களை புறக்கணிச்சுடுறோம் நம்ம நிறைய பேர். இது நாம அவங்களுக்கு சேர துரோகம் இல்லையா? கெடுத்தா க மகாபாரதத்துல சொல்லுவாங்க, கிருஷ்ணர் மேல யார் ரொம்ப அதிகமா பக்தி இருந்தாங்க அப்படின்ட்டு. அப்படி சொல்லும்போது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. ஆஹ் தர்மர் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருந்தாரு, பீஷ்மர் வந்து கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருந்தாரு. அதெல்லாம் பீமன் தான் வந்து கிருஷ்ணர் வந்து எங்க பார்த்தாலும் வந்து அந்த போற வழியிலெல்லாம் இருக்கிற பூக்கெல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் பீமன் தான் நிறைய கிருஷ்ணரோட பக்தன்னு சொல்லிட்டு. ஆனா கிருஷ்ணர் என்ன சொன்னாரா, நீங்க யாருமே என்னோட தீவிர பக்தர்கள் கிடையாது என்ன நினைக்கல, இவ இருக்கான் இல்லையா சகுனி, சகுனி தான் என்னோட தீவிரமான பக்தன். ஏன்னா நீங்களாம் எப்பப்ப டைம் கிடைக்குதோ அப்பப்பதான் என்ன நினைச்சீங்க. ஆனா சகுனி வந்து சதா சர்வகாலமும் என்னை பத்தியே நினைச்சிட்டு இருந்தான், என்னை எப்படி கவுக்கிறது, என்னை எப்படி பண்றது அப்படின்னு அவன் தான் உங்களை எல்லாரும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வந்து சகுனி தான் என்ன நினைச்சிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி நம்மளுக்கு எதிரானவங்களை பத்தி தான் நம்மளுக்கு வந்து அதிகமான நினைப்பு இருக்கே தவிர நம்ம கூட நின்னவங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணவங்க, நம்மளுக்கு உறுதுணையா நின்னவங்களை பத்தி நம்ம நினைக்கிறதே இல்லை. அவங்களோட இந்த இந்த மாதிரி கடினமான நேரத்துல அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லை. இது வந்து நம்ம அவங்களுக்கு செய்யற துரோகம். அதனால நம்ம அது மாதிரி செய்யாம பழசை எப்படி இந்த பாலுவோட மெச்சூரிட்டி அழகா கொண்டு வர்றார் சார். பழச அது எவ்வளவு பெரிய விஷயம். தன்னை விட்டு ஓடி போன மனைவி, அவளை எந்த ஆம்பளையும் டக்குன்னு மன்னிச்சிட மாட்டான், எப்படியாவது அசிங்கப்படுத்த நினைப்பான், திட்டுவான், காலம் பூரா அதை பத்தியே பேசிட்டு இருப்பான். இல்ல இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பான், அவ தான் ஓடி போனாலும் அவ எதிர்க்க நம்ம இதை விட நல்ல அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு பண்ணுவான். அது எதையுமே பண்ணல. இது பாலுவோட மெச்சூரிட்டியா பாக்குறதோட அந்த சாரோட எழுத்துல இருக்கிற முதிர்ச்சியா நான் பாக்குறேன். ரொம்ப அழகா அதை கொண்டு வந்திருக்காரு. இந்த முதிர்ச்சி வந்து எல்லா ஆண்களுக்கும் இருக்குமாங்கிறது தெரியாது, எல்லா ஆண்களுக்கும் இருந்தா ரொம்ப நல்லது.
இந்த துரோகத்துக்கு தன்னை நம்பி வந்த புள்ளையை கைவிட்டுறாம வளர்த்து ஆளாக்கி, ஆனா இப்ப அந்த குழந்தைக்கே தான் தடையா இருக்கும்னு தெரிஞ்ச உடனே தான் உசுரையும் விட்டுறாரு அந்த மனுஷன். அந்த பையனுக்கு வந்து தான் அம்மாவை சின்ன வயசுல இழந்தது ஒரு பெரிய இழப்பே கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு தகப்பனா அவன் வந்து அவனோட ராங் நொட்டேஷனால அவன் இழந்துட்டான் இல்லையா, அம்மா மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவன் அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றாம கல்யாணத்து மேல ஒரு நம்பிக்கை இல்லாம அவங்க அப்பாவை இழந்துட்டான் இல்லையா, இது வந்து அவனோட பெரிய இழப்பு. அது இந்த கதையோட ஹைலைட்டே அவர் எழுதின கடிதமும் அந்த கடிதம் வாயிலா வந்து சவுந்தர் சார் கடத்தின விஷயமும் தாங்க. இந்த கதையும் என்னோட மனசு ரொம்ப தொட்ட கதை தான். இந்த மாதிரி நிறைய பாலுக்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்துருப்போம். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற கஷ்டமோ இல்ல சோகமோ நம்மளுக்கு தெரியாது. ஓ, அப்பாவும் பிள்ளையுமா இருக்காங்க, நல்லா சிரிச்சு பேசுறாங்க, கடமையை செஞ்சுட்டாங்க அப்படின்னு அவங்களோடய நம்ம சிரிச்சு பேசிட்டு கடந்து போயிடுவோம். ஆனா இது வலிக்கு பின்னாடி இருக்கிற இத்தனை உளவியல் கஷ்டங்களையும் வந்து சார் ரொம்ப அழகா அந்த ஒரு லெட்டர்ல அப்படியே கோர்வையா கொண்டு வந்து கோத்து முடிச்சுட்டு போயிட்டார் அந்த கதையில. அடுத்து வந்து இது ரெண்டும் மனசை தொட்டு ஒரு மாதிரி சென்டிமெண்டா கொண்டு போன கதைன்னா, இன்னொரு கதை வந்து நியூட்டன்ஸ் தேர்ட் லான்னு ஒன்று எழுதியிருக்காரு. நியூட்டன்ஸ் தேர்ட் லாங்கிறது சரி என்ன இங்கிலீஷ் தலைப்பு வச்சிருக்காரு இவர், நியூட்டன்ஸ் தேர்ட் லா, இது சரி என்ன சொல்ல வர்றாரு, இதை இதை வச்சு கோத்து என்ன பண்ண வர்றாரு பா பார்க்கலாம் அப்படின்னு தான் படிக்க ஆரம்பித்தேன். வேலியே பயிர மேயிற கதை. பள்ளி பா க பள்ளிக்கூடத்துல நடக்கிற ஒரு கதை. பள்ளி பாடத்தோடு வாழ்க்கை பாடத்தையும் கற்றுத்தர்ற இடம் தான் நம்ம ஸ்கூலு. டீச்சர்ஸ் தான் குரு மூலமாக தான் நம்ம நிறைய அறிஞ்சுக்கிறோம். பாதுகாப்பும் நம்பிக்கையும் கொடுக்க வேண்டிய இடம், பாதுகாப்பும் நம்பிக்கையும் கிடைக்க வேண்டிய இடம் ஸ்கூல். ஆனால் அங்கே இருக்கிற டீச்சரே தன்னோட ஸ்டூடெண்ட்டை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது இப்போ நிறைய நடக்குது. ரீசெண்டாக நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில், சேனல்ஸில், யூடியூப்பில், இப்போ நம்ம பக்கத்தில் நடக்கிற பள்ளி இருக்கிற பள்ளிக்கூடத்தில் நடக்கிற விஷயம் கூட கேள்விப்பட்டிருப்போம். இதில் பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வருது, பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வராமலே அப்படியே ரூமராகவே போயிட்டு கடந்து போயிடுறது. அந்த டீச்சர் தன்னோட கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டை மிஸ்யூஸ் பண்ணுறது, அதுக்கு ஒத்துழைக்கலைன்னா உன்னை ஃபெயில் ஆக்கிடுவேன், மார்க்கு குறைச்சிருவேன், இன்டர்னல் மார்க்ஸில் கை வச்சிருவேன் அப்படின்னு வெளியில் சொன்னால் உனக்கு தான் அசிங்கம், கோஆப்ரேட் பண்ணிடுன்னு பயமுறுத்தி அவங்கள வந்து கோஆப்ரேட் பண்ண வைக்கிறது. அவங்க பாதிக்கப்பட்டவங்களே குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி நீண்ட காலமாக நடந்துட்டு இருக்கிறது தான் இந்த விஷயம்லாம். இப்போ நம்ம நிறைய சமீப காலத்துலேயும் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு இருக்கிற வழி என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஸ்கூல் டீச்சரில் ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணப்படுறா, பாலியல் ப துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறான்னா என்ன என்ன அந்த பொண்ணுக்கான வழிகள் என்னவா இருக்கும்? ஒன்று, பயந்துக்கிட்டு கோஆப்ரேட் பண்ணிடுறது. கோஆப்ரேட் பண்ணதுக்கப்புறமா குற்ற உணர்ச்சியில் தூக்கு தொங்குறதோ, இல்லை சூசைட் அட்டம் பண்ணிக்கிறதோ, இல்லைனா அது வெளியில் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே புழுங்கி அந்த ட்ராமாவில் இருக்கிறதோ நடக்கும். இல்லை ரெண்டு என்ன, ஸ்கூலை விட்டு இந்த ஸ்கூலில் எனக்கு படிக்க பிடிக்கல, எனக்கு வேண்டாம், படிக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளியேறது. வேறு ஸ்கூலில் போனாலும் அது தொடருமா தொடராதான்ற பயத்தோட பண்ணுறது. மூணாவது, சில ரேர் கேஸ் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்காக போராடுவாங்க. ஆனால் அதுக்காக போராடுற பெண்களை நம்ம சமூகம் சும்மா விடுதா? ஹைலைட் பண்ணி அந்த பெண்களை தான் காட்டுதே தவிர குற்றம் பண்ண அந்த ஆசிரியரை வந்து ரொம்ப ஈஸியாக மறந்துட்டு கொஞ்ச நாள் சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் திருப்பி அவர் வந்துடுறாருல்ல.
இதுதான் நடக்குது. ஆனா இந்த இந்த கதையில அவர் வந்து இந்த மூணு தீர்வுல ஏதாவது ஒரு தீர்வை கொடுத்துருப்பாருன்னு நினைச்சேன் நான். ஒண்ணு அந்த பொண்ணு போராடும், இல்ல அவங்க அப்பா வந்து வெட்டிட்டு போயிடுவாரு அப்பா கிட்ட சொன்னோன்னே, இது ஏதோ ஒரு மூணு தீர்வுல ஒரு தீர்வு தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா படிக்க அப்படியே உல்டாவா அவர் ரொம்ப அழகான ஒரு வழியை சொல்லிட்டு போயிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு தகப்பனும் இருந்தா எந்த டீச்சருமே இந்த வேலையை பண்ண மாட்டான். இவர் என்ன பண்றாரு, அந்த அப்பாவுக்கு அந்த பொண்ணு தன்னோட பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு ஈடுபடுறதுக்கு அந்த இன்சிஸ்ட் பண்ணியிருக்கான் அந்த டீச்சர்னு தெரிஞ்சிடுது. உடனே என்ன பண்றாரு, கொதிக்கல, போய் சண்டை போடலை, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல, போராட்டம் பண்ணல, அடிதடியில் இறங்கல, அமைதியாக வீட்டுக்கு போறாரு. தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகள் வந்து அவங்க வீட்டில் ஏதோ எடுத்து வச்சிருக்காங்க, அத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுலேருந்து ஒரு நான் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் ஏதோ சம்திங் எல்லாத்தையும் போட்டுக்கிறாரு ஒரு பைக்குள்ள, கூடவே ஒரு அருவாளையும் எடுத்து போட்டுக்கிறாரு. இந்த டயத்துல நீங்க என்ன நினைப்பீங்க, சரி காய்கறியோட காய்கறியா கொண்டு போய் ஒட்டு வெட்டி சாய்ச்சிட்டு இனிமே இந்த மாதிரி பண்ணுவியாடான்னு வெட்டிட்டு வந்துருவாரு, இல்லை அவன் கை காலை வாங்கிட்டு வந்துருவாரு கொலை பண்ணலனாலும் நினைப்பீங்க. அங்கேயும் அடுத்த ட்விஸ்ட், ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட் இந்த கதையில. கதவை தட்டுறாரு, வீட்டு கதவை தட்டுறாரு. அவங்க அந்த டீச்சரோட ஒய்ஃப், அந்த வாத்தியாரோட ஒய்ஃப் தான் கதவை திறக்கிறாங்க. சார் இருக்காராமா, அவரை பார்க்க தான் வந்திருக்கேன், நீங்க யாருன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணோட அப்பா, அவர்கிட்ட படிக்கிற பொண்ணோட அப்பான்னொன்னே அவனுக்கு கொஞ்சம் ஜெர்க்காகுது. ஐயோ நம்ம நேற்று தானே இந்த பொண்ணுக்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணோம், இவங்க அப்பா வந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நடுக்கத்தோடையே கூப்பிடுறான். வந்துட்டு சார் உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமே, அதனால என் பொண்ணு சொன்னா நான் வாங்கிட்டு வந்தேன் உங்களுக்காக, என் தோட்டத்தில் விளைஞ்சது எடுத்துட்டு வந்தேன்னா அவன் கொஞ்சம் சிரிக்க முயற்சித்து என்ன இருந்தாலும் குழப்பறானே வந்து சண்டை போடுவான்னு நினைச்சாக்க இப்படி வந்து கத்திரிக்காய் எடுத்துட்டு வந்தேன் முருங்கைக்காய் எடுத்துட்டு வந்தேன் நம்மளுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறானே அப்படின்னு பயத்தோடயே ஹிஹி நிழிச்சிட்டு வாங்குறான். வாங்கின உடனே என்ன பண்றான், நைஸாக அந்த கதவை சாத்திட்டு கத்தி எடுக்கிறாரு. அவன் அரண்டு போயிடுறான். சரி அருவா வெட்டு தான் நம்மளுக்கு போல, இனிமேல் நம்ம தப்பிக்க முடியாதுன்னு. சார் சார் என்ன பண்றீங்கன்னு பதட்டமா கேட்கும்போது அந்த ஒய்ஃபு பக்கத்துல நிக்கிறா இல்லையா, அந்த ஒய்ஃபை கூட்டிட்டு பக்கத்து ரூமுக்கு போறான். வா மரியாதையா இந்த ரூமுக்கு வா அப்படின்னு. இவன் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிடறான். நம்மளை வெட்டுவான்னு பார்த்தாக்க நம்ம பொண்டாட்டியை கூட்டிட்டு பக்கத்து ரூமுக்கு போறானே இவன், ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு உள்ள போய் கதவை தாப்பா போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுது. பத்து நிமிஷம் கழிச்சு இவன் பதட்டமா அவனால கதவை தட்டவும் முடியல. ஏன்னா அருவாளோட பொண்டாட்டி ரூமுக்குள்ள போயிருக்கான். ஒண்ணு கதவை தட்டினா பொண்டாட்டிக்கு வெட்டு விழும், இல்ல கதவை தட்டினா நம்மளுக்கு வெட்டு விழும். என்ன பண்றான், அந்த பத்து நிமிஷம் அவன் மனசுக்குள்ள எத்தனை விதமான கற்பனைகள் ஓடி இருக்கும், எத்தனை விதமான பதட்டம் ஓடி இருக்கும். அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு பண்ணினதுக்கு ஈக்குவலா அவன் இங்க ரணவேதனையும் அனுபவிச்சிருப்பான் அந்த பத்து நிமிஷம் வெளியில. அவர் வெளியில பத்து நிமிஷம் கழிச்சு கதவை திறந்துட்டு அந்த அருவாள் அந்த ஒய்ஃபோட துப்பட்டாவை நுனியை சுத்திட்டு வெளியில வராரு. சிங்கம் ஒண்ணு போறப்பட்டதேன்ற மாதிரி வராரு. வந்துட்டு அவன்கிட்ட வந்து, இந்த பார் இப்போ நான் வந்திருக்கேன், திருப்பி நீ என் பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணா இதை தூக்கிட்டு என் மாமனார் வருவார் உன் வீட்டுக்கு அப்படின்ட்டு பண்றாரு. அவன் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறான். அவனுக்கு பேச்சு மூச்சே எல்லாம் கம்முன்னு நின்று பார்த்துட்டு இருக்கான். இந்த டைலாக்கை நச்சுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு.
ஒய்ஃப் கிட்ட கேட்குறான், என்னடி நடந்தது உள்ள என்னன்னொன்னே அவ சொல்றா, நீ எல்லாம் ஒரு ஆளா, ஒரு பொண்ணை போய் அசிங்கமா வந்து இப்படி ஸ்கூல் படிக்கிற உன் ஸ்டூடெண்ட்டை வந்து கேவலமா பிஹேவ் பண்ணியிருக்கே நீ, அந்த ஆள் எவ்வளோ தேவையில்ல, உள்ள வந்து அவர் ஒண்ணுமே பண்ணல, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன் உன் புருஷனுக்கு புத்தி வரணும் தாம்மா நான் பண்ணேன், உன் துப்பட்டா மட்டும் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா உட்காந்துட்டு துப்பட்டா மட்டும் வாங்கிட்டு போனார் யான். ஆனா இவனால அதை நம்ப முடியல. ஏன்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இவன் தப்பு பண்ணியிருக்கான், அடுத்த ஆம்பளை தப்பு பண்ண மாட்டான்னு நினைச்சு பொண்டாட்டி கூட போய் என்ன பண்ணான்னு தெரியல, உள்ள போய் பத்து நிமிஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம அப்படியே நிறுத்திட்டாரு அந்த கதையை. அவனால் நம்ப முடியல, அதிர்ச்சியில உறைஞ்சிருக்கான்னு. இனிமே அவன் கனவுலையும் வேற பொண்ணுகிட்ட தப்பா நடந்துப்பான்னு நினைக்கிறீங்களா? இந்த அதிர்ச்சி வைத்தியம் காலத்துக்கும் அவனுக்கு வந்து நிற்கும். இந்த கதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை நம்ம நிறைய விஷயங்களை நம்ம என்ன சமூகத்துல நடக்கிற நிறைய விஷயங்களை ரொம்ப சாதாரணமா நம்ம கடந்து போயிடுறோம். நிறைய அவலங்களை வந்து தன்னோட கருவா எடுத்துக்கிட்டு இவர் ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு பஞ்ச் டைலாக் கொடுத்து ஒரு ஒரு நச்சுன்னு ஒரு தன்மையோடு முடிச்சுட்டு போயிடுறாரு. எல்லா கதைகளுமே அப்படிதான். நம்ம ஈஸியா கடக்கிற விஷயம்தான், நம்ம கவனிச்சிருக்க கூட மாட்டோம், கவனிச்சுட்டு அப்படியே கடந்து போயிருப்போம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ரொம்ப பாதிச்ச விஷயமா இருந்தா ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போடுவோம், இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போடுவோம், இல்லைன்னா அந்த ட்விட்டர்ல அதிலெல்லாம் போட்டுட்டு எத்தனை லைக்ஸ் வந்திருக்கு, நம்மளுக்கு நம்ம பொங்கின மாதிரி எத்தனை பேர் நம்ம கூட சேர்ந்து பொங்கியிருக்காங்க, எத்தனை பேர் அதற்கு வந்து வினையாயிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த ஒரு நாள் முடிஞ்சது நம்ம கடந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பத்தி நம்ம மனசுல கூட இருக்கிறதுல நம்ம அடுத்து பேசுறது கூட கிடையாது. ஏன்னா அடுத்து ப்ரீ ஆக்குபைட் வேற விஷயத்துல நம்ம ஆக்குபை ஆயிடுவோம். ஆனா இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இதுல இருக்கிற காரண காரியங்களை அலசி ஒரு கதையா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற கலையும் ஆர்வமும் இருக்கும். அது வந்து மிகச்சிலருக்கு தான் இருக்கும். அந்த மிகச்சிலர்ல சவுந்தர் சாரும் ஒருத்தரா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஏதோ ஒரு விதத்துல படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம ஈஸியா சொல்லிட்டு போற கதை தான், ஆனா அது படிக்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கம் வந்து ஒரு மாற்றத்தை எங்கேயாவது ஒருத்தர் கொண்டு வரும். படிக்கிற எல்லாருக்கும் கொண்டு வரலைன்னா கூட ஏதோ ஒருத்தருக்கு நூத்துல ஒரு பேருக்கு ஒரு மாற்றம் வந்தா கூட அது பெரிய வெற்றி தானே. அது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த குறைவான மனிதர்கள்ல சவுந்தர் சாரும் ஒருத்தரா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் இப்போதான் பட்டர்ஃப்ளையா தன்னோட சிறகை வந்து தான் கதை மூலமா ஆஹ் அசைக்க ஆரம்பிச்சிருக்கார். இவரோட இந்த சிறகு அசைப்பு வந்து நிறைய அதிர்வுகளை ஏற்படுத்தி நிறைய பேருக்கு அந்த மாற்றங்களை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவருக்கு அதுக்கான வாழ்த்துக்களையும் ஆஹ் அப்படி சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்னும் மேல மேல பல பல கதைகள் படித்து நிறைய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
தனது உளவியல் பார்வையில் நூலை பற்றி மிக சிறப்பாக தனது கருத்தை வெளிப்படுத்திய சிறப்புரையாற்றி திரு ஹே சிறப்புரையாற்றிய திரு ஹேமா பாலாஜி அவர்களுக்கு நம்ம மனதா மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.